தமிழ் வாக்காளர்கள் ஒரு எண்ணாயிரம் வாக்காளர்கள் இருந்ததாகவும், முஸ்லிம் வாக்காளர்கள் இரண்டாயிரம் இருந்ததாகவும், சிங்கள வாக்காளர்கள் ஆயிரம் இருந்ததாகவும் தான் அறியப்படுகிறது. இது சில வேளை வித்தியாசமாக இருக்கலாம். எனினும் முதலாவது நகராதிபதி நடராஜா தான். மருதங்கரவையை சேர்ந்த சங்கீத வித்துவான்கள் இப்பொழுது அங்கு ஒருவரும் இல்லை. ஆனால் அந்த நேரத்திலே அப்படியான ஆட்கள் இங்கே இருந்திருக்கின்றார்கள். மிகவும் செழிப்பாக நான் நினைக்கிறேன், இங்கே இந்த வர்த்தகர்களே எண்பது வீதமான வர்த்தகர்கள் தமிழ் வர்த்தகர்கள் என்பது அறியக்கூடியதாக இருக்கின்றது. கோவில் ஆலயங்கள் எல்லாம் இணைத்த நேரத்திலே கூறி கொண்டு வைக்க இயலாது. ஆனபடியால் இது அந்த இடத்திலே தான் இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் இவ்வளவோ காரியார்த்தத்தை கொடுத்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அனுராதபுரம் விவேகானந்த சபை உருவாக்கப்பட்டது. விவேகானந்தர் சுவாமிகள் அனுராதபுரத்துக்கு வருகை தந்தார். வருகை தந்து இந்த புனித வெள்ளரசு மர கோயிலுக்கு கிட்டவாக அண்மையாக அவர் ஒரு பிரசங்கம் நிகழ்த்தி இருந்தார். அதை ஞாபகமாக வைத்து அனுராதபுரத்திலே விவேகானந்த சபை உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அரசாங்கத்திலே இது ஒரு நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேரிட்டி ஆர்கனைசேஷன் என்று சொல்லி பதிவு செய்யப்பட்டும் உள்ளது அனுராதபுர விவேகானந்த சபை. அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த இந்த கோயிலிலே ஒரு எல்லையிலே தான் விவேகானந்த சபையும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டளவிலே யாழ்ப்பாணத்திலே அமைந்த சைவ வித்யாவிருத்தி சங்கம் என்ற ஒரு சங்கம் அனுராதபுரத்திலே இந்து மாணவர்கள் இந்து மத சூழலிலே கல்வி ஏற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு ஒரு பாடசாலையை அமைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். உண்மையிலே அந்த காலகட்டத்திலே அனுராதபுரத்திலே நகரை அண்டியே மூன்று இருமொழி பாடசாலைகள் இருந்தன. நாங்கள் ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். கத்தோலிக்க பாடசாலைகள் யாழ்ப்பாணத்திலேயும் தான் இங்கேயும் தான் அந்த ஆரம்ப காலம் தொடக்கம் எல்லா மாணவர்களையும் அவர்கள் உள்வாங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு மாபெரும் சேவையையும் செய்து கொண்டிருந்தனர். இன்றும் அப்படியே தான். அந்த நேரத்தில் சென்ட் ஜோசப் கல்லூரி, அதே மாதிரி கன்வென்ட் சொல்லி பெண் பிள்ளைகளுக்கான ஒரு பள்ளிக்கூடம், அதே மாதிரி இதுக்கு அண்மையாக, அதாவது யாழ்ப்பாண சந்திக்கு அண்மையாக ஒரு இருமொழி பாடசாலை அமைந்திருந்தது. அதிலே என்னுடைய ஒரு சொந்தக்கார ஒரு ஐயா தான் அந்த நாளையிலே என்னுடைய தகப்பனாருடைய சகோதரியினுடைய புருஷனுடைய தகப்பனார் தான் அங்கே பிரின்சிபலாக அந்த நேரத்தில் கடமையாற்றி இருக்கின்றார். அப்படி மூன்று நான்கு தமிழ் பாடசாலை, தமிழ் மொழி மூல பாடசாலை, அதாவது இருமொழி பாடசாலையிலே தமிழ் மொழியும் கற்பிக்கப்பட்டது வழியால் அந்த நேரத்திலே இருந்த அரசாங்கம் இந்த தமிழ் பாடசாலை தனியாக தொடங்கினால் அங்கே மாணவர்கள் குறைந்து விடுவார்கள் என்ற ஒரு காரணத்தை காட்டி அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அனுராதபுரத்திலே கதிரேசன் கோவில் மண்டபத்திலே விவேகானந்த சபையினால் விஜயதசமி நாள் அன்றுதான் இந்த பாடசாலை அனுராதபுரம் விவேகானந்த தமிழ் விவேகானந்த தமிழ் வித்தியாலயம் ஆரம்பிக்கப்பட்டது. நினைக்கிறேன் இந்த ஆரம்பிக்கப்பட்ட வித்தியாலயத்திலே முதல் மாணாக்கராக சேர்ந்தவர் ஆஹ் கணேசமூர்த்தி என்ற ஒரு டாக்டர். அவர் கொக்குவிலை சேர்ந்தவர். அதுதான் நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான் இங்கே வந்திருந்தார்கள். அவர் தான் முதல் சேர்க்கப்பட்ட மாணவர். அப்ப அந்த பாடசாலையும் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது, விவேகானந்த சபையும் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது, ஆஹ் கதிரேசன் கோயிலும் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வெள்ளரசு மரத்தை கிட்டவா. அப்ப அந்த நாட்களிலேயே பௌத்த மக்கள் மிகவும் பக்தியுடன் இந்த கதிரேசன் ஆலயத்துக்கு சென்று கதிரேசனது அருளையும் பெற்று வருகின்றதாக பழைய தகவல்களின்படி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. விவேகானந்த தமிழ் மகா வித்தியாலயத்திலே காலம் செல்ல செல்ல இவர்கள் தமிழ் மா இந்து தமிழ் மாணவர்கள் மட்டுமல்ல, கத்தோலிக்க மாணவர்கள், அதே மாதிரி கிறிஸ்தவ மாணவர்கள், அதே மாதிரி முஸ்லிம் மாணவர்கள், இவர்களையும் அவர்களுக்கு ஒரு ஒரு வீதமான ஒரு இடத்தை ஒதுக்கீடு செய்து அந்த பாடசாலையை உருவாங்கி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த இனக்கலவரத்திலே ஆஹ் ஒரு பாரிய பின்னடைவை சந்தித்தது இந்த அனுராதபுரத்திலே இருந்த தமிழ் மக்களது எண்ணிக்கை. உண்மையில் அந்த காலகட்டத்திலே நான் சொல்ல வேண்டுமாக இருந்தால் ஆஹ் அனுராதபுர வரலாற்றிலே முதல் நகராதிபதி முதல் நகராதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் திரு நடராஜா என்பவர். அவர் ஒரு பாரிஸ்டர், ஒரு லோயர். அந்த நடராஜா என்பவர் தான் முதல் நகராதிபதியாக தேர்வு செய்யப்பட்டவர். அப்போதைய நான் உண்மையை நான் இதிலெல்லாம் எப்படி சொல்லுவேன் என்றால், உண்மையிலே இந்த வாய்மொழி மூலமாக எடுத்த தகவல்களை தவிர ஆஹ் தகவலறியின் சட்டம், அந்த தகவலறியின் சட்டத்தின் கீழே எடுக்கப்பட்ட காரிய ஆவணங்களின் ஊடாகவும் இவைகளை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆகவேதான் நாங்கள் இவ்வளவு ஆஹ் விவரத்தை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இல்லாவிட்டால் எங்களுக்கு உண்மையில் இந்த விவரங்கள் தெரியாது. அந்த நாட்களில் நாங்கள் ஒரு ஒரு ரவுண்ட் ஃபிகராக பார்த்தால் தமிழ் வாக்காளர்கள் ஒரு ஒன்னாயிரம் வாக்காளர்கள் இருந்ததாகவும், முஸ்லிம் வாக்காளர்கள் ஒரு ரெண்டாயிரம் இருந்ததாகவும், சிங்கள வாக்காளர்கள் ஒரு ஆயிரம் இருந்ததாகவும் தான் அறியப்படுகிறது. இது சில வேளை வித்தியாசமாக இருக்கலாம். எனினும் முதலாவது நகராதிபதி நடராஜா தான். ஆஹ் அப்ப இப்படியான காலகட்டத்திலே தான் எங்களது பாடசாலையிலே மாணவர்களது தொகை வர வர கூடிக்கொண்டு சென்ற பொழுது கூடினாலும் கட்டிட வசதிகள் இல்லாதபடியால் இவர்கள் ஆஹ் விவேகானந்த சபை ஆஹ் அந்த கட்டிடத்தில் அங்கே இருந்து கட்டிடங்கள் கட்டுவதற்கான அனுமதியை கோரியிருந்தது.
இந்த கட்டிடங்கள் கட்டுவதற்கான அனுமதியை கோரியிருந்த போதிலும் அப்பொழுது இலங்கை பாராளுமன்றத்திலே ஒரு சட்டம் ஒன்று அனுராதபுர நகரத்தை புனித நகராக்கல் என்ற ஒரு, அதாவது பௌத்த புனித நகராக்கல் என்ற ஒரு திட்டம் இருந்தபடியால் இதற்கான அனுமதி மறுக்கப்பட்டது. அங்கே எவ்விதமான புது கட்டிடங்களோ அல்லது ஏதாவது ஒரு புனரமைப்புகளோ செய்யப்படாது என்ற அறிவித்தல் எமது சபைக்கு கிடைத்திருந்தது. அதன் பின்னர் எமது சபையினர் ஆஹ் அப்போதைய இஏ மூலமாக ஆஹ் ஆணையாளர் காணி ஆணையாளர் நாயகத்திடம் ரிக்வெஸ்ட் பண்ணி இப்படி இப்படியான முறையிலே நாங்கள் இருக்கின்றோம், ஆகவே எங்களது சபை எங்களது பாடசாலை ஆஹ் வேறு இடத்துக்கு மாற்றுவதற்காக இடம்பெயர்ப்பதற்காக ஒரு காணி தேவை என்று சொல்லி அவர்கள் ஒரு விண்ணப்பத்தை செய்தார்கள். அதன்படி காணி ஆணையாளர் நாயகம் ஆஹ் தற்பொழுது விவேகானந்த தமிழ் மகா வித்தியாலயம் அமைந்த இடம், அந்த இடத்திலே அவர்களது அந்த பெர்மிட் என்று சொல்வது வரலாற்று அந்த பெர்மிட்டிலே ஆறு ஏக்கரும் ரெண்டு பர்ச்சேஸும் என்று குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆறு ஏக்கர் ரெண்டு பர்ச்சேஸும் ஆஹ் ஒதுக்கப்பட்டது யாருக்கு என்றால் விவேகானந்த சபை. விவேகானந்த சபைக்கு என்றும் நாங்கள் அந்த உண்மையிலே அந்த வருடாந்த அனுமதி பத்திரம் வழங்கப்படாத பட்சத்திலும் அது ஆஹ் ஏதோ ஒரு விதத்தில் வெளியிலே வந்துவிட்டது. ஒரு வஞ்சனையான வேலை செய்வதற்காக அது வெளியிலே வந்துவிட்டது. தகவல் அறியும் சட்டத்துக்கு முதலே அது வெளியிட்டு விட்டது. அப்ப அந்த ஆவணத்திலே ஆஹ் உண்மையிலே அதை பொருட்படுத்தவர் ஒருவரும் கையெழுத்து வைக்கப்படவில்லை. அந்த பெர்மிட்டை நாங்கள் பொருட்படுத்தோம் என்று அதில் ஒரு பலம் இருந்தாலும் அதிலே கையெழுத்து வைக்கப்படவில்லை. அதே மாதிரி அதை இன்டர்பிரேட்டர் என்று சொல்லி அவரும் கேட்கலாம். ஆனால் அரசாங்க அதில் கையெழுத்து வைத்திருக்கிறார். அதாவது இஷ்யூ பண்ணப்படாத ஒரு செல்லாத அந்த ஆவணம் இருக்கின்றது. தற்பொழுதும் ஏஜி ஆபீஸிலே பயணிக்கிறது. அப்ப இங்கே வந்தவுடன் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆஹ் இந்திய பிரதமர் மேதகு ஜவஹர்லால் நேரு மற்றும் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்க எங்களது மேதகு பிரதமர், இவர்கள் இருவரும் அனுராதபுரத்துக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள் அந்த பௌத்த விசேஷ ஒரு நிகழ்வுக்காக. அந்த நிகழ்விலே தான் ஜவஹர்லால் நேருஜி அவர்கள் எமது சபைக்கும் அடிக்கல் நாட்டினார். அதே நேரத்தில் இது ஜெயண்ட் மாவத்தை என்று சொல்லி அந்த மாவத்தை இந்த பெயரை பிரநீக்கம் செய்ததும் ஜவஹர்லால் நேருஜி தான். இப்படியான நிலையிலே இங்கே கட்டடங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தோராம் ஆண்டு அறுபதாம் ஆண்டளவிலே அந்த அனுராதபுர பாதுகாப்பு சபை நிறுவப்பட்டு அதற்கான சட்டத்திட்டங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு அனுராதபுர நகர சபையிலே இருந்த அவ்வளவு அதிகாரங்களும் அதற்கு மாற்றப்பட்டு அவர்கள் அதை புனிதனாக்கல் திட்டத்தின் கீழ் அங்கே பௌத்தம் அல்ல எந்த ஒரு மற்ற சமய ஸ்தாபனங்களோ ஆலயங்களோ சேர்ச்சுகளோ பள்ளிகளோ இருக்கப்படாது என்ற சட்டத்தின் கீழே அவர்கள் இவைகளை அகற்றுவதற்கு அறிவித்தல் கொடுத்திருந்தார்கள். இது எல்லாம் வர்த்தமானி அறிவித்தலிலே இருக்கின்றது. அந்த அறிவித்தல் கொடுத்த உடனே நான் நினைக்கிறேன் சார் கந்தையா வைத்தியநாதன் மற்றும் இலங்கை சைவ வித்யாவிருத்தி சங்கம் இவர்கள் போன்ற சார் கந்தையா வைத்தியநாதன் நினைக்கிறேன் அந்த நேரத்திலே இலங்கை இந்து மாமன்றம் போல அதன் தாயாகத்தான் இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் அந்த நேரத்திலே கோப்படி தூக்கினார்கள். கோவில் ஆலயங்கள் எல்லாம் நினைத்த நேரத்திலே புடுங்கிக் கொண்டு வைக்க இயலாது, ஆனபடியால் இது அந்த இடத்திலே தான் இருக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இவர்கள் இவ்வளவோ காரியார்த்தத்தை கொடுத்தார்கள். என்றாலும் சட்டம் என்ன சொல்லுகின்றது, கட்டாயமாக இவைகள் அகற்றப்பட வேண்டும். அந்த உண்மையிலே ரெண்டு மாதத்துக்கு முதல் தான் எனக்கு இன்னும் ஒரு ஃபைல் ஒன்று இருந்தது. அதாவது அனுராதபுர கதிரேசன் கோயில் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்ட அந்த ஃபைல் அதிலே இருந்த ஒரு ஆவணத்திலே இருக்கின்றது. அரசாங்கத்தின் கொள்கை பௌத்தம் அல்லாத மற்ற மதங்களை மத இடங்களை நாங்கள் இங்கே அகற்றுவது என்று சொல்லும் போது அது மட்டுமல்ல எங்களது கடமை, இது அகற்றப்பட்டு இன்னும் ஒரு இடத்திலே ஸ்தாபிதப்படுத்தப்பட்டு அது மக்களது வணக்கத்திற்கும் மக்களது பாவனைக்கும் திறந்து விட்ட பின்னர் தான் இந்த கட்டிடங்கள் கையகப்படுத்தப்படும் என்று அவர்கள் அந்த ஆவணத்தின் மூலம் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஆவணத்திலே நான் நினைக்கின்றேன் எங்களது அந்த நேர விஷயம் மற்ற முஸ்லீம் பள்ளியிலே இருந்து ராவுத்தர் என்று சொல்கிற ஐயா பங்கு வகித்திருந்தார். எங்களது சார்பாக நான் சொன்ன அந்த நடராஜா என்ற ஐயா பங்கு வகித்திருந்தார். அவர்கள் கையெழுத்து வைத்திருந்தார்கள் அந்த ஆவணத்திலே. இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் அந்த அங்கே இருந்து இங்கே சிப்பண்ணம் போடும்போது அந்த அன்றாட பாதுகாப்பு சபை சொல்லுகின்றது, நீங்கள் அங்கே போய் உங்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டு தரப்படும், அங்கே இதற்கான நஷ்ட ஈடு நாங்கள் தருவோம், இந்த நஷ்ட ஈட்டை கொண்டு போய் நீங்கள் அதை கட்டிடங்களை கட்டி இதை நீங்கள் திறப்பதற்கான ஆயத்தம் செய்யுங்கள். ஆஹ் ஒரு குறுகிய காலக்கெடுவையும் அவர்கள் இருக்கின்றார். ஆனால் எந்தெந்த சமயத்தை சேர்ந்தவர்கள், நடராஜா அவர்கள் குறிப்பாக அவர் சொல்லியிருந்தார், இது நாங்கள் உடனடியாக நீங்கள் குறுகிய காலத்திலே செய்யக்கூடிய வேலை அல்ல, இதற்கு நீண்ட காலம் செல்லும் என்றாலும் நாங்கள் முயற்சி செய்து பார்க்கின்றோம். இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுதான் இந்த கதிரேசன் ஆலயம் இங்கே பூரணப்படுத்த ஓரளவுக்கு பூரணப்படுத்தப்பட்டு அங்கே இருந்து அந்த இதுகளெல்லாம் சிலைகள் எல்லாம் ஊர்வலமாக அப்பொழுது உண்மையிலே சொல்ல போனால் அந்த நோட்டீஸ் இருக்கின்றது என்பதை அந்த நோட்டீஸிலே இருக்கிற பூர்ண கும்பம் வைத்து அவர்கள் அந்த பாதையை சொல்லுகின்றார்கள். பழைய டவுன்ல இருந்து இந்த மார்க்கெட் சைட்டால வந்து பேங்க் வங்கி நகரம் வந்து அப்படி வருகின்றது. ஊர்வலமாக நாங்கள் அந்த சிலைகளை இங்கே கொண்டு வருகின்றோம். அப்பொழுது நீங்கள் பூர்ண கும்பம் வைத்து இதற்கு செய்ய வேண்டிய அதை பக்தியுடன் செய்யுங்கள் என்று சொல்லி அந்த ஒரு கதிரேசன் கோவிலையும் ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு விழாவையும் செய்திருந்தார்கள். அதிலே மருதங்கரவையை சேர்ந்த சங்கீத வித்துவான்கள் இப்பொழுது அங்கு ஒருவரும் இல்லை. ஆனால் அந்த நேரத்திலே அப்படியானாக்கள் இங்கே இருந்திருக்கின்றார்கள். பல விஷயங்கள் இந்த நோட்டிலே இருந்து அறியக்கூடியதாக இருந்தது. அப்படியான ஒரு நிகழ்வுடன் தான் இங்கே வந்தது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பாடசாலைகள் எல்லாம் ஒரு சட்டத்தின் கீழே, பாராளுமன்ற சட்டத்தின் கீழே தனிப்பட்ட பாடசாலை எல்லாம் அரசாங்கம் பொறுப்பெடுத்துக் கொண்டது. அதை பொறுப்பெடுத்ததன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுதான் அனுராதபுரம் விவேகானந்த மகா வித்தியாலயம் இங்கே இடம்பெயர்க்கப்பட்டது. அங்கிருந்து இங்கே இடம்பெயர்க்கப்பட்டது. இவர்கள் இந்த இந்த கதிரேசன் கோயில் எல்லாம் அனுராதபுர பாதுகாப்பு சபையிடம் கையளிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆவணத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்றது. அறுபத்தோராம் ஆண்டு இதை அவர்கள் பொறுப்பேற்றாலும் அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இவைகள் எல்லாம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படியான காலகட்டத்திலே தான் கதிரேசன் ஆலயங்கள் உண்மையிலே ஒரு மனம் வருந்த விட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த அளவு நேரத்தில் அந்த அறுபத்தி ஓராம் ஆண்டு அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு இங்கே வரும் பொழுதும் மிகவும் செழிப்பாக நான் நினைக்கிறேன் இங்கே இருந்த வர்த்தகர்களே எண்பது வீதமான வர்த்தகர்கள் தமிழ் வர்த்தகர்கள் என்பதுதான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த நிலையிலும் மத்திய சமய ஸ்தாபனங்கள், மத்திய சமய ஆலயங்கள், பள்ளிகள் எல்லாம் அவர்கள் தங்களது எல்லைகளை வலுவாக சுற்றுமதில் எடுத்து ஓரளவுக்கு செய்யக்கூடிய பாதுகாப்பை அவர்கள் செய்து கொண்டார்கள். அபிவிருத்தியையும் அவ்வளவு திறமாக அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். ஆனால் கதிரேசன் ஆலயமோ விவேகானந்த தமிழ் மகா வித்தியாலயமோ எதுவித சுற்றுமதிலும் இன்றி, ஒருவித சுற்றுமதிலும் இன்றி ஆஹ் நாங்கள் உண்மையில விலைக்கு இதெல்லாம் ஒரே பெரிய காடாக இருந்தது, பெரிய முள்ளு காடாக இருந்தது ரெண்டாயிரம் ஆண்டு அளவு.